மேலோட்டமாக அரசியலுக்குள்ளேயே இல்லாம திடீர்னு வந்து நான் இந்த கட்சிக்கு தான் எதிரி, எனக்கு அந்த கட்சி தான் எதிரி எனக்கு, என்னவா what is is nonsense bro, ஏங்க what is is nonsense bro.
மற்ற கட்சி தலைவர்களை இவங்க பயன்படுத்தணும்னு நினைக்கிறாங்க.
தன்னைத்தானே பற்றி பேசிக்கொள்வது அப்படிங்கிறதும் எந்த தலைவருமே அதை பண்ணலை. பிறரை பேச வைப்பாங்க. நான் வந்து மார்க்கெட் போகிறதுக்கு முன்னாடியே சினிமாவிலேருந்து அரசியலுக்கு வந்திருக்காரு, இதெல்லாம் வந்து மற்றவர்கள் பேசலாம், தானே பேசிக்கணும்னு இல்லை. இன்னொன்று நான் சிங்கம்னு பேசிக்கிறதும், அங்கிள் ஆன்ட்டி, இதெல்லாம் இதெல்லாம் என்ன பேச்சு? ஒரு ஒரு அரசியல் தலைவர் கெட்ட வார்த்தை பேசுறாரு. கெட்ட வார்த்தையோ அது நல்ல வார்த்தையோ அது தமிழ் வார்த்தையாகவே இருந்தாலும் இன்னைக்கு நம்ம ஊர்ல அதை கெட்ட வார்த்தையா தான் பார்க்குறோம். அப்படிப்பட்டவர் ஒரு எழுத்து சொல்ல வேண்டியதில்லை. அப்படி ஒரு தமிழ் வார்த்தைனா முழுமையா சொல்லியிருக்கலாம். காரணம் சொல்லணுங்கிறதுக்காக இவர் வந்தா கூட்டம் வந்துடும், இவர் வந்தா எங்களால கட்டுப்படுத்த முடியாது, தானே கிரியேட் பண்ணிட்டே போறீங்க. இது தவறு. மக்கள் பணிக்குன்னு வந்துட்டா மக்களுக்கான சேவகனாக நாம செயல்களை தொடங்கினா மட்டும்தான் நீங்க மக்களுக்கானவர். ஆணவ படுகொலை நடக்கக்கூடிய அவலத்துல இருந்துட்டு இருக்கோம், இவ்வளவு மோசமான சூழ்நிலை இருக்கு, மனிதர்களை விட மனுஷனாவே பார்க்காத ஒரு இடத்துல வாழ்றோம், பயமா இருக்கு, அதெல்லாம் இருக்குல்ல. காவலரால தாக்கப்பட்டு இறந்து போனாருல்ல அஜித்குமார், அவர் வீட்டுக்கு போனாருல்ல, அப்ப மட்டும் எப்படி அனுமதி கொடுத்தாங்க? அங்க மட்டும் கூட்டம் வராதா? அங்க உள்ளவங்களாம் வெளிநாட்டுக்காரங்களா? இல்ல எனக்கு தெரியாம கேக்குறேன். ஒரு விஷயம் கூட இல்லாம ஒரு மணி நேரத்துல நீங்க சொன்னது போல இவர் ஒரு அரை மணி நேரம் முப்பத்தஞ்சு நிமிஷமும் மற்றவர்கள்லாம் என்ன பேசுறோம்னே தெரியாம, எதுக்கு பேசுறோம்னே தெரியாம, என்ன அரசியல் கட்சி வச்சு நடத்துறோம்னே தெரியாம பேசுறதெல்லாம் மிகவும் வேதனையா இருக்கு. ஏங்க இது மாதிரி கூப்பிட்டு வச்சு சந்திக்கிறதெல்லாம் தயவு செய்து சொல்லாதீங்க. எப்பேற்பட்ட தலைவர்கள் கூட மக்களை தேடி தான் போய் அரசியல் செய்யணுமே தவிர மக்கள் நம்மளை தேடி வரணும்னு நினைக்கிறது வந்து உண்மையாகவே அது மக்கள் பணி கிடையாது. இந்த கூட்டம் அரசியலுக்கு தகுதியற்ற கூட்டமாக தன்னை உறுதிப்படுத்திக் கொள்வது போல இருக்கு. நாங்கள் அரசியலுக்கும் எங்களுக்கும் சம்மந்தம் இல்லை. எங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் நாங்கள் போர்டு வைப்போம், பால் அபிஷேகம் பண்ணுவோம், தலைவா தளபதி அப்படின்னு சொல்லிட்டு நிற்போம், எங்களுக்கு அவர் தான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கூட்டம் தானே அது. அதை அவங்க நிரூபிக்கும் வகையில் இருக்கே தவிர அந்த உடையில உடல்ல உடை இல்லாமல் கூட ஓடி வர்ற காட்சியை பார்க்குறோம். அவர் என்ன சொன்னார்? அவர் பேசின வசனம் எடுத்த உடனே வந்து நாங்கள் வந்து சிங்கத்தை தான் வேட்டையாடுவோம், சிங்கம் வந்து வேட்டையாடுறதெல்லாம் சிங்கத்தை விட பெரிய விலங்குகளை தான் வேட்டையாடுவோம், அப்படித்தானே அவரோட பேச்சை ஆரம்பிச்சாரு. அப்ப அந்த இடத்துல நாம் தமிழர் கட்சியுடைய சீமான் அவர்களையும் குறிப்பிடுறாரு. அப்புறம் அங்க அங்க வந்து கமலஹாசன் அவர்களை குறிப்பிடுறாரா அல்லது ரஜினிகாந்த் அவரை குறிப்பிடுறாரான்னு தெரியல. இப்ப இது என்னங்க ஒரு என்ன காசு பேசுற இடமா அரசியல் மேடை? ஏன்னா அவருக்கு அரசியலே தெரியல. நீட்டு வேணான்னு சொல்லுங்கிறாரு. நீட்டு கோர்ட்டுல போட்டு வாங்கினதே காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த ப சிதம்பரம் அவர்களுடைய மனைவி நளினி சிதம்பரம் அவர்கள் தான் நீட்டுக்காக வாதாடினாங்கிறது கூட தெரியல அவருக்கு. திரு ரஜினிகாந்த் அவர்களுக்கும் நான் கொடுத்தேன், உங்களாலதான் வந்து ஐம்பத்தி மூணு சதவீதம் பேர் செவன்டிஸ் எயிட்டிஸ் எல்லாம் சிகரெட் குடிக்க ஆரம்பிச்சாங்களான்னு இதே பேச்சு நான் பேசியிருக்கேன். எட்டு ஆண்டுகளுக்கு முன்பு என்னுடைய பேட்டியை போய் பாருங்க. அதிகாரம் அதிகாரத்தை நீங்க எப்படி வந்து கொண்டுட்டு வருவீங்க, இதையெல்லாம் குறித்து விவரமாக பேசணும். அதான ஒரு தலைவர். யாரு தலைவர்?
ஏ ஹேன்னு பேசுறவங்க பேச்சாளர், அது ஸ்கிரிப்ட், சினிமா வசனம். தூய்மை பணியாளர்கள் விஷயத்துல திரு திருமாவளவன் அண்ணன் அவர்கள் பேசியதுங்கிறது முற்றிலும் தவறானது. யாருமே ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு கருத்தை அவர் பேசுறாரு. ஏன்னா ஒரு ஒரு தலைமுறை வந்து தூய்மை பணியாளர்களாக இருந்தால் அடுத்த தலைமுறை தூய் தூய்மை பணியாளர்களாக வரணும்னு இங்க யாருமே எங்கேயுமே எழுதி வைக்கல, எந்த சட்டமும் கிடையாது.
சுட சுட சுவையான பஜ்ஜி சாப்பிடணும்னு நினைக்கிறீங்களா? அப்புறம் என்ன யோசனை? உடனே கிளம்புங்க நம்ம Chennai first ever lip smacking bajji பண்டிக்கு. இங்க ஆந்திரா ஸ்டைல்ல புனுகுலு பஜ்ஜி, பைனாப்பிள் பஜ்ஜி, பனானா பஜ்ஜி, இந்த மாதிரி விதவிதமான வகை வகையான பஜ்ஜிய ரசிச்சு ருசிச்சு சாப்பிடலாம்.
மைசூர் போண்டா.
நம்ம பஜ்ஜி பண்டி சென்னையில எங்க இருக்குன்னு கேக்குறீங்களா?
அட நம்ம பாண்டி பஜார், அண்ணா நகர், சவுத் வெஸ்ட் போக் ரோட், அபிபுல்லா ரோட் இந்த நாலு இடத்துலயும் நச்சுன்னு லொகேட் ஆகியிருக்கு. In Swiggy and Zomato also available.
Timing நாலு மணில இருந்து ஒன்பதரை மணி வரைக்கும்.
அப்புறம் என்ன யோசனை? உடனே கிளம்புங்க. உங்களுக்கு வேற ஏதாச்சும் டீடைல் வேணும்னா உடனே இந்த நம்பர்ல கான்டாக்ட் பண்ணுங்க. Seven two eight seven zero seven nine zero one zero.
Madam வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கான அரசியல் களம் ரொம்பவே பரபரப்பாக தமிழ்நாட்டில் போயிட்டு இருக்கு. இந்த நிலையில விஜயோடைய அஹ், ரெண்டாவது மாநில மாநாடு, அதாவது தவெகவுடைய மாநில மாநாடு நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த மாநாட்டை ஃபர்ஸ்ட் எப்படி பாக்குறீங்க?
அரசியல் புரிதல் இல்லாமல் அரசியலுக்குள்ள வந்திருக்காருங்கிற மாதிரி தான் தோணுது. அரசியலில் யார் வேணாலும் வரலாம். நான் எப்போவுமே அதை பதிவு பண்ணுறேன். யார் வேணாலும் அரசியலுக்கு வரலாம், கட்சி தொடங்கலாம், யார் வேணாலும் பண்ண முடியும். ஆனால் இவர் வந்து அந்த புகழ் அப்படிங்கிற ஒரே விஷயத்த, தனக்கு ரசிகர் கூட்டம் இருக்காங்கிறத மட்டுமே அடிப்படையாக வச்சு ஒரு அரசியல் அப்படிங்கிறத பார்க்குறாரு. அந்த பார்வை எனக்கு சரியாக படலை. ஏன்னா நேற்று வந்து ஒரு இளைஞர் கூட்டம் கூடுறாங்க அப்படின்னு சொன்னால் அவர்களை அரசியல் படுத்தணும். அரசியல் படுத்துறதுக்கு என்ன தேவையோ அந்த கருத்துக்களை பேசணும். இன்னைக்கு நாட்டில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் குறித்து பேசணும். ஒரு கட்சியை குறித்தோ, ஒரு கட்சி யார்கிட்ட இருக்கணும், அல்லது இந்த கூட்டணி பொருந்தாத கூட்டணினோ, இது மாதிரி பேசுறதெல்லாம் வந்து ஒரு சாதாரணமாக மூன்றாம் கட்ட இரண்டாம் கட்ட பேச்சாளர்கள் பேசக்கூடிய பேச்சு. அது மட்டும் இல்லாமல் தன்னைத்தானே பற்றி பேசிக்கொள்வது அப்படிங்கிறதும் எந்த தலைவருமே அதை பண்ணலை. பிறரை பேச வைப்பாங்க. நான் வந்து மார்க்கெட் போகிறதுக்கு முன்னாடியே சினிமாவிலேருந்து அரசியலுக்கு வந்திருக்காரு, இதெல்லாம் வந்து மற்றவர்கள் பேசலாம், தானே பேசிக்கணும்னு இல்லை. இன்னொன்று, நான் சிங்கம்னு பேசிக்கிறதும், நான் இவர்களை தான் எதிரி தான் நட நினைக்கிறேன் அப்படிங்கிறதும் நீங்கள் நினைக்கிறீங்க. அதற்கான தகுதியும் செயல்பாடும் உங்கள்கிட்ட என்ன இருக்கு? நீங்கள் ஒரு கட்சியுடைய ஒரு தலைவரை வந்து உங்களுடைய ஃபேமுக்காக சேர்த்துக்கிறீங்க. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களையும் அறிஞர் அண்ணா அவர்களையும் சேர்த்துக்கிறீங்க. அப்படி இருக்கும்போது உங்கள்கிட்ட என்ன எதிர்பார்ப்பாங்க மக்கள்? நீங்கள் யார் முத?
எதுக்காக அரசியலுக்கு வந்தீங்க? அதை கேட்குறோம்ல, இன்னமும் கேட்குறோம், இனிமேலும் கேட்டாலும் அவர்கள்ட்ட அந்த கொள்கைக்கான ஒரு பதில் கூட இல்லை. கொள்கை குறித்தோ எதற்காக அரசியலுக்கு வந்தோங்கிற ஒரு அறச்சீற்றம் குறித்தோ எதுவுமே இல்லை. இப்போ சாதாரணமாக இங்கே வந்து பிரச்சனைகள், சட்ட ஒழுங்கு சரியில்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, போதைப் பொருள் புழக்கம் இருக்குது அப்படின்னு சொல்லி பேசுறதுங்கிறது எல்லாரும் பேசுகிறாங்க. அவர் தான் பேசுகிறாரா? நாங்கள்லாம் அரசியல் அதெல்லாம் பேசலையா? ஆனால் நாங்களாம் இப்போ நான் ஒரு கட்சி நடத்துகிறேன்னா நான் மிக தெல்ல தெளிவாக எழுத்துப்பூர்வமாக பிரச்சனைகளும் தீர்வுகளும்னு நாங்கள் எல்லா இடத்துலையும் சொல்கிறோம். விவசாயிகளுக்கு என்ன பிரச்சனை, விவசாயத்தை அடுத்த நிலைமைக்கு எப்படி எடுத்துகிட்டு போகலாம், விவசாயிகளையும் ஐடி ஹப்பையும் சேர்த்தோம்னா அந்த விதைப்பவங்க அதிக லாபம் அடைய முடியும், விவசாயிகள் இடைத்தரகர் மூலமாக நிறைய நஷ்டத்தை சந்திக்கிறாங்க, அப்போ அதற்கு என்ன பண்ணலாம், அதுக்கான தீர்வு என்ன, நீர் மேலாண்மைனா என்ன, நீர் மேலாண்மை குறித்து என்ன பேசுறது, அல்லது இன்னைக்கு வேலை வாய்ப்பு இல்லாமல் இளைஞர்கள் இருக்காங்களே அவர்களுக்கு நாம் எப்படி வேலை வாய்ப்பை உருவாக்க முடியும், பெண்களுக்கு பாதுகாப்புன்னு பேசுறோமே, இன்னும் எத்தனை நாளைக்கு தான் பெண்கள் பாதுகாத்துக்கிட்டே இருப்பீங்க? அப்ப பெண்கள் சுதந்திரமா மாறணும், தன்னிச்சையா மாறணும்னா அவங்கள எப்படிப்பட்டவங்களா மாத்தணும், அதை நோக்கி என்னைக்கு நகருவோம்? இது மாதிரி ஒவ்வொரு பிரச்சனைக்குமான தீர்வுகளை நோக்கி பயணம் செய்யணுமே தவிர அங்கிள் ஆன்டி இதெல்லாம் இதெல்லாம் என்ன பேச்சு? ஒரு ஒரு அரசியல் தலைவர் கெட்ட வார்த்தை பேசுறாரு, கெட்ட வார்த்தையோ அது நல்ல வார்த்தையோ அது தமிழ் வார்த்தையாகவே இருந்தாலும் இன்னைக்கு நம்ம ஊர்ல அதை கெட்ட வார்த்தையா தான் பார்க்குறோம். அப்படிப்பட்டவர் ஒரு எழுத்து சொல்ல வேண்டியதில்லை, அப்படி ஒரு தமிழ் வார்த்தைனா முழுமையா சொல்லியிருக்கலாம், உண்மைதானே? அவரோட முப்பத்தஞ்சு நிமிஷ பேச்சையும் ஒவ்வொரு வரியா ஒவ்வொரு வரியா ஒவ்வொருத்தருமே கேட்குறாங்க. அப்படிப்பட்ட ஒரு கேட்கக்கூடிய நபர்கள் இருக்கும்போது இவர் எவ்வளவு பொறுப்பாக இருக்கணும், எவ்வளவு கிளாரிட்டியோட அந்த அரசியலை பார்க்கணும். ஒரு தெளிவாக நான் ஒரு தலைவனாக வேண்டும், நான் ஒரு முதல்வராக வேண்டும்னா என்னுடைய பார்வை எப்படி இருக்கணும், என்னுடைய செயல் குறித்து நான் எப்படி விளக்குவது, நான் இப்படி தான் பண்ணுவேன், டாஸ்மாக்கா இவ்வளோ பேர் இந்த இடத்துல குடிச்சிட்டு நிற்கிறானுங்களா, என் ஆட்சி வந்தால் இங்கே நிற்க மாட்டான், இப்படி குடிச்சிட்டு அநாகரிகமாக செயல்பட மாட்டான், நிர்வாணமாக ரோட்டில் கிடக்குறாங்க டாஸ்மாக்னால, அதை எப்படி ஒழுங்கு பண்ணுவீங்க? அதனால ஒவ்வொன்றையும் குறித்து பேசுறதுக்குங்கிற ஒரு களத்தை சினிமா மாதிரியே பேசி அங்க இருக்கக்கூடிய அவரோட சின்ன சின்ன பிள்ளைங்க இருக்காங்கல்ல அவர்களுக்காக மட்டுமே பேசுறது பேர் வந்து அரசியல் கிடையாது. இது ஒரு அரசியல் கட்சியாகவும் பார்க்கப்படாது. நான் வந்து இதுல வந்து எதிர்ப்பா பேசணுன்ற அவசியத்துல பேசலைங்க. உண்மையாகவே புதுமையையும் ஒரு மாற்று அரசியலையும் வரவேற்கக்கூடிய நபர் தான் நான். அது யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். அவர் சரியான விஷயத்தை எடுத்து சொன்னா நானே பாராட்டுவேன். உண்மையாகவே அவர் சொன்னது வந்து ஒரு கருத்தியலாக நம்ம பார்க்கும்போது இன்னைக்கு வந்து ஆணவ படுகொலை நடக்கக்கூடிய அவலத்துல இருந்துட்டு இருக்கோம், இவ்வளவு மோசமான சூழ்நிலை இருக்கு, மனிதர்களை விட மனுஷனாவே பார்க்காத ஒரு இடத்துல வாழ்றோம், பயமா இருக்கு, அதெல்லாம் இருக்குல்ல.
உங்களுக்கு எதையோ பேச முடியுது, சில விஷயங்களை நுட்பமாக இறங்கி பேச முடியல. அப்ப நீங்க சாதி ஒழிப்பு குறித்தோ அங்க வந்து என்ன என்ன சொல்ல வரீங்க? இன்னைக்கு இருக்கக்கூடிய பிரதான பிரச்சனைகள் இருக்குல்ல, அதுல மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கக்கூடியது இன்றளவும் சாதி வேறுபாடு பாக்குறாங்க. அதை குறித்து பேச முடியுமா? ஏன் பேச மாட்டீங்க? எங்க பேச, யாரு உங்களை பேச சொல்லல? வாக்கு வங்கியா? அப்ப உங்களை நம்பி இருக்கிற பட்டியலின மக்கள்லாம் இந்த கூட்டம் சின்ன கூட்டம் தான், அது ஒன்றும் பெரிய கூட்டம் கிடையாது, சின்ன பிள்ளைங்க தான், விவரம் தெரியாம நிக்கிறாங்க. அப்ப ஒவ்வொன்றுமே குறிப்பிட்டு குறிப்பிட்டு பார்த்தோம்னா அந்த ரசிகர்கள் கூட்டம் தான், பார்த்தா போதுங்கிற கூட்டம் தானே தவிர அது கொள்கை ரீதியாகவோ அல்லது ஒரு அரசியல் ஈர்ப்பு காரணமாகவோ அல்லது நாட்டுப்பற்றின் காரணமாகவோ நான் தமிழன் நல்லா இருக்கணுங்கிறதுக்காகவோ தமிழ்நாட்டை மாத்தணுங்கிறதுக்காகவோ உள்ள ஒரு கூட்டம் கிடையாது. இது ரொம்ப வந்து ஆஹ் காணல் நீர் மாதிரி.
இப்போ வந்து தமிழ்நாட்டில் வந்து எவ்வளோ மாநாடுகள் நடந்திருக்கு, எவ்வளோ அரசியல் கட்சி கூட்டங்கள் நடந்திருக்கு. சாதாரணமாக ஒரு தெருமுனை பொதுக்கூட்டம் கூட ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் போகும். இவ்வளோ பெரிய மாநாடு ஒரே மணி நேரத்தில் முடிக்கப்பட்டிருக்கு.
அதெல்லாம் தாங்க ரொம்ப வைத்தறிச்சலா இருக்கு. ஒரு அரசியல் தலைவரா நாம ஒரு அரசியல் கட்சி நடத்துறோம், இந்த அளவுக்கு ஒரு கூட்டமோ இந்த அளவுக்கு ஒரு மேடையோ இந்த அளவுக்கான இளைஞர்களோ எனக்கு முன்னால் இருந்தாங்கன்னா எப்படி இருந்திருக்குன்னு கற்பனை பண்ண எனக்கு ரொம்பவே ஒரு நான் எதுக்காக சொல்றேன்னா அந்த அளவுக்கு எங்க மனசுக்குள்ள இந்த சமூகத்தை பற்றிய ஏக்கங்களும் தாக்கங்களும் புதைந்து கிடக்கு. அதை வெளிப்படுத்துறதுக்கான ஒரு வாய்ப்பாக அந்த களத்தை எப்படி மாத்தலாம், இரண்டாம் கட்ட தலைவர்களை ஒரு குறிப்பிட்ட நேரம் கொடுத்து நல்ல மக்கள் பிரச்சனைகளை குறித்து பேசுங்கன்னு சொல்லி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அரை மணி நேரமோ இருபது நிமிஷமோ கொடுத்து அவர்களை பேச வைத்து சமூக பிரச்சனையை குறித்து அங்க பேச வச்சு சமூகத்துல ஒரு தாக்கத்தை உருவாக்கணும். நீங்க சொல்வது சரி. ஒரு தெருமுனை பிரச்சாரத்துல கூட நின்று பேசுறவங்க கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் ஒரே நபர் பேசுவாங்க. மைக்கை பிடிச்சா அப்படியே அதே ஸ்பீட்ல அப்படியே எல்லாரும் அவங்க சுற்றி உள்ள நபர்கள் கூட எல்லா வேலையும் விட்டுட்டு அவர்களே பார்க்குற அளவுக்கு பேசிதான் அந்த ஒரு சின்ன கூட்டத்தை கூட அவ்வளோ மதிப்பு கொடுப்பாங்க. அதுதான் உண்மையிலே அரசியல். ஏன்னா மக்கள் பணினா சாதாரணம் இல்லைங்க, மக்கள் பணி சாதாரணம் இல்லை. மக்களை ஒருங்கிணைக்கிறது, ஒருமித்த கருத்துக்களை கொண்டுட்டு வர்றது, அவர்கள் மத்தியில் அரசியல்னா என்னன்னு கொண்டு போறது, நாட்டோட பிரச்சனைகளை எடுத்து விவரமா சொல்றது, இதுதான் அரசியல். எல்லாருக்கும் அரசியல் தெரியாது, ஆனா நம்ம அரசியல் படுத்தலாம். அதற்கான இடமாகத்தான் அந்த பொதுக்கூட்டங்களையும் தெருமுனை பிரச்சாரங்களையும் நாம் எல்லாருமே எல்லா அரசியல் கட்சிகளும் செய்கிறாங்க. இவங்க ஒரு மாநாடுன்னு செஞ்சு காலையில் ஏழு மணி ஆறு மணிலேருந்து கிட்டத்தட்ட பன்னெண்டு மணி நேரம் ஒரே இடத்துல அஞ்சே முக்கால் வரைக்கும் இருந்தவங்களுக்கு ஒரு விஷயம் கூட இல்லாமல் ஒரு மணி நேரத்தில் நீங்கள் சொன்னது போல் இவர் ஒரு அரை மணி நேரம் முப்பத்தஞ்சு நிமிஷமும் மற்றவர்கள்லாம் என்ன பேசுகிறோம்னே தெரியாமல், எதுக்கு பேசுகிறோம்னே தெரியாமல், என்ன அரசியல் கட்சி வச்சு நடத்துகிறோம்னே தெரியாமல் பேசுகிறதெல்லாம் மிகவும் வேதனையாக இருக்குது. இந்த கூட்டம் அப்படிங்கிறது சிந்திக்க வேண்டிய இடத்துல இருக்காங்க. ஒன்று, அவருக்கு சரியான நபர் யாராவது ஆலோசனை கொடுத்து மக்கள் பணினா என்னங்கிறத குறித்து விளக்கமாக அவரை வந்து சொல்லி கொடுத்து கொண்டு வரணும்னு நினைக்கிறேன். நான் நல்லதுதான் நினைக்கிறேன், நான் ஒன்றும் உங்களுக்கு எதிராக பேசலை.
இல்லை, இந்த மாநாட்டில் நடந்த ஒரு சில விஷயங்கள் வந்து பெரிய அளவில் சர்ச்சைக்குரிய வகையில் பேசப்படுது. அதுவும் முதல் இந்த மாநாடு தொடங்குறதுக்கு முன்னாடி கொடிக்கம்பம் விழுந்ததாக இருந்த இருக்கட்டும், அதுக்கப்புறம் விஜய் வர்றதுக்கு முன்னாடி இந்த ரேம்ப் வாக் பக்கத்தில் ஆயில் தடவுனதாக இருக்கட்டும், இப்படி நிறைய விஷயங்கள் வந்து அந்த இடத்துல வந்து பெரிய அளவில் சர்ச்சைக்குள்ளான வகையில் நடந்திருக்கு. இந்த விஷயங்கள்லாம் எப்படி பார்க்குறீங்க?
இல்லைங்க, அதாவது இந்த கூட்டம் அரசியலுக்கு தகுதியற்ற கூட்டமாக தன்னை உறுதிப்படுத்திக் கொள்வது போல இருக்கு. நாங்கள் அரசியலுக்கும் எங்களுக்கும் சம்மந்தம் இல்லை. எங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் நாங்கள் போர்டு வைப்போம், பால் அபிஷேகம் பண்ணுவோம், தலைவா தளபதி அப்படின்னு சொல்லிட்டு நிற்போம், எங்களுக்கு அவர் தான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கூட்டம் தானே அது. அதை அவங்க நிரூபிக்கும் வகையில் இருக்கே தவிர அந்த உடையில உடலில் உடை இல்லாமல் கூட ஓடி வர்ற காட்சியை பார்க்குறோம். அதனால் இது வந்து ஒரு ஒரு சினிமா மேலே ஈர்ப்பு கொண்ட ஒரு கூட்டம் தானே தவிர இதற்கும் அரசியலுக்கும் தூரமாக தெரியுது. ஒன்று, இது மாதிரி கூட்டத்தை அரசியலுக்கு உள்ளாக்கணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு ஒரு தனித்திறன் வேணும். அந்த திறன் அவரிடம் வளர்த்து கொள்ளப்பட வேண்டும்ங்கிற நான் நான் வேற எதுவுமே சொல்லலை. அரசியலை நீங்கள் பயிலுங்க. அரசியல் ஒரு நீண்ட பாதை, நீண்ட பயணம். ஒரே நாளைக்குள்ள நான் முதல்வராகணும், ஒரே நாளைக்குள்ள இவங்க தான் எனக்கு எதிரி, ஒரே நாளைக்குள்ள அவங்க தான் எதிரி, ஒரே நாளைக்குள்ள இந்த கட்சி எங்க இருக்கு, உங்களுக்கு என்ன தகுதியில நீங்க அதை பேசுறீங்க? முப்பத்தஞ்சு ஆண்டுகள் வந்து ஒரு கட்சி அதிமுகங்கிற கட்சி ஆட்சி அதிகாரத்துல இருந்திருக்காங்க. அப்படிங்கும்போது கடந்த நான்கு வருடம் மூன்று மாதம் திரு எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் முதல்வராக இருந்து மக்களுக்கு பல்வேறு நலத்திட்டங்களை கொடுத்திருக்காரு. நீட்ல ஏழரை சதவீத இடஒதுக்கீடு இருக்கு பாருங்க. உண்மையாகவே நீங்க ஒரு நல்ல அரசியல்வாதியா இருந்தா அதை நீங்க பாராட்டிட்டு பேசியிருக்கணும். ஏன்னா அவருக்கு அரசியலே தெரியல. நீட்டு வேணான்னு சொல்லுங்கிறாரு. நீட்டு கோர்ட்டுல போட்டு வாங்கினதே காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த ப சிதம்பரம் அவர்களுடைய மனைவி நளினி சிதம்பரம் அவர்கள் தான் நீட்டுக்காக வாதாடினாங்கிறது கூட தெரியல அவருக்கு. அப்புறம் என்ன அரசியல் தெரியுது அவருடைய அரசியல்? நீட்டு வேணான்னு எல்லாருமே சொல்றோம். ஆனா அதை சொல்ற விதம்
ஏன் வேணாம் அப்படின்னு சொல்லல.
சொல்ற விதம் ஏன் வேண்டாம், இதற்கு என்ன செய்ய வேண்டும், இதுக்கு சட்டப்படி எப்படி போகணும், உங்க கட்சி சட்டப்படி எப்படி போய் இந்த நீட்டு தமிழகத்துக்கு வேணான்னு போராடுவீங்க, நீங்க கல்வியை எப்ப மாநில பட்டியலுக்குள்ள கொண்டுட்டு வருவீங்க, எப்படி கொண்டுட்டு வருவீங்க, அதிகாரம் அதிகாரத்தை நீங்க எப்படி வந்து கொண்டுட்டு வருவீங்க, இதையெல்லாம் குறித்து விவரமாக பேசணும். அதான ஒரு தலைவர். யாரு தலைவர்? ஏ ஹேன்னு பேசுறவங்க பேச்சாளர். அது ஸ்கிரிப்ட், சினிமா வசனம். இன்னைக்கு எங்களை போன்றவருக்கு ஸ்கிரிப்டும் தேவையில்ல, ஒன்னும் தேவையில்ல. ஒரு நாள் இல்ல ஒரு வருடம் பேசுவோம். இந்தியாவை எப்படி மாத்தணுங்கிறது வரைக்கும் எங்களுக்கு ஐடியா இருக்கு. பல நாடுகளுக்கு நான் போயிட்டு வந்திருக்கேன். பல நாடுகள் உள்ள வளர்ச்சியை பார்த்து மிரண்டு போயிருக்கோம். நம்ம நாடு இப்படி இல்லையேங்கிற வருத்தம் இருக்கு. ஒவ்வொரு இடத்துல இன்னைக்கு மழை பெஞ்சிச்சுன்னா ஒரு அடுத்த ஒரு மூணு மணி நேரத்துக்கு இங்க வந்து நம்ம பயணமே செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை. அங்கெல்லாம் அப்படி இல்லை, அவ்வளோ மழை பெய்யுது, எங்க போகுதுன்னே தெரியல மழை தண்ணி. இங்கேயும் ரெண்டாயிரம் கோடிங்கிறாங்க, நாற்பதாயிரம் கோடிங்கிறாங்க, கோடி கோடியா செலவு பண்ணி அந்த மழைநீர் வடிகால் திட்டம் கூட இங்க ஒழுங்கா இல்லை. அப்ப அரசியலை மக்களுக்கு உகந்ததாக இப்ப வந்து கண்ணகி நகர், பெரும்பாக்கத்துலலாம் இங்கே சென்னையில் வெள்ளம் வரும்போது மக்களுடைய நிலை என்னவாக இருந்துச்சு, மக்கள் எப்படி பரிதவிச்சாங்க, குழந்தைகள் சாப்பாடு இல்லாமல் கஷ்டப்பட்டாங்க, பெண்கள் அவங்களோட அவசர தேவைக்கு கூட ஒரு நாப்கின் வாங்க முடியாம தவிச்சாங்க. இதுதானங்க மக்கள் அரசியல். மக்கள் அரசியலை பேசணுங்கிறாரு. நான் அனைத்து மக்கள் அரசியல் கட்சினே கட்சி பேர் வச்சிருக்கேன். எது மக்கள் அரசியல்? அங்க என்ன பேசுனீங்க? மக்கள் படுற வேதனை ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சிச்சா? அவஸ்தை ஏதாவது தெரிஞ்சிச்சா? நீங்க யாரோ தலைவர்களை எதிர்த்துட்டா நீங்க பெரியாளா?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திமுக மட்டும்தான் என்னுடைய எதிரி, திமுகவும் பாஜகவும் தான் என்னுடைய எதிரி, மற்றவங்களுக்காக நான் எதிரி இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னார்.
அதாவதுங்க, இவர் முத பரிசோதிக்கப்படாத ஒரு அரசியல் கட்சி, அதை முதல்ல தெரிஞ்சுங்க. ஒரு கட்சியை தொடங்குவதற்கு முக்கிய காரணமாக எது இருக்கணும்னா கொள்கை, கோட்பாடு, மக்கள் மீதுள்ள அதீத பற்று, மக்களுக்கான செயல் திட்டங்கள், இங்க என்ன குறைபாடுகள் இருக்கு அதை திருத்துவதற்கான தீர்வுகள். இதுதான் ஒரு அரசியல் கட்சியோட நோக்கமா இருக்கும். இப்ப எனக்கு அதுதான் நோக்கம், புரியுதா? எனக்கு இவர்களை எதிர்க்கிறதா நோக்கம், அவர்களை எதிர்க்கிறதா நோக்கம், அவங்களை எதிர்க்கிறதா நோக்கம்னு ஒரு அரசியல் கட்சி தொடங்குறது என்ன என்ன லாஜிக் அது? என்ன லாஜிக்? அடிப்படையே தவறு. இப்ப
இது இது வரைக்கும் தமிழ்நாட்டு அரசியல்ல திமுக அதிமுக அப்படின்னு தான் இருந்துச்சு. அதை மாத்தணும்னு நினைக்கிறதுக்காக அப்படி சொல்றாங்க.
ம் இல்ல, அவருடைய நோக்கம் வந்துங்க, அதிமுக வந்து அதிமுக தலைவர்களை போட்டுக்கிட்டா உடனே அதிமுக தொண்டர்கள்லாம் விஜய் அவர்களுக்கு ஆதரவு கொடுத்த யாரோ கொடுத்துருக்கிற ஒரு தவறான முட்டாள்தனமான ஐடியாங்க அது. எம்ஜிஆர் அவர்களையும் அறிஞர் அண்ணா அவர்களையும் பயன்படுத்திட்டா நீங்க அதிமுகவாக்கா மா மாறிடுவீங்கன்னு யாரோ சொல்லி கொடுத்துருக்காங்க அவருக்கு.
இல்ல, எம்ஜிஆர் அவர்களை வந்து பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு ஒரு விஷயம் இல்ல. இல்ல, எம்ஜிஆர் கட்சி த தொடங்கும் போது அண்ணாவுடைய படத்தை பயன்படுத்தினார்ல.
இல்ல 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 நான் சொல்றேன் அது இல்ல, அவர்களுக்கான தொடர்பு அப்படிங்கறத நான் சொல்றேன். அறிஞர் அண்ணா அவர்கள் திமுகவை தோற்றுவிச்சாரு. உங்களுடைய பிரதான எதிரியே திமுகங்கிறீங்க. அதை தோற்றுவித்த ஒரு போட்டோ தம்பி சரிம்மா, அவங்கெல்லாம் அவங்கெல்லாம் முதல்வரா இருந்தாங்க, ஒரு பொதுவான தலைவர்கள்னே நாம எடுத்துக்குவோங்கிறேன்.
இல்ல, ஓ திமுக திமுகவும் அதிமுக விட சொல்லியிருக்காங்கல்ல.
நான் அதையுமே தவறா சொல்லல, அந்த இடத்துக்குமே நான் த தவறா சொல்லல. இப்ப நீங்க யாருங்கிற இடம் தான் குழப்பமா இருக்கு, புரியுதா உங்களுக்கு? அண்ணா அங்க இருக்காரு, அதுலேருந்து பிரிந்து வந்த எம்ஜிஆர் அவர்களால் தோற்றுவிக்கப்பட்டது தான் அண்ணா திமுக, ஓகேவா? ஆனா அண்ணா திமுகவை தோற்றுவிக்கும் போது எம்ஜிஆர் அவர்கள் அண்ணா திமுகவில் திமுகவிலிருந்து வெளில வந்தாரு. அப்ப திமுகவுக்கு உள்ள ஏதோ ஒரு நிர்வாக கோளாறு மக்களுக்கு எதிராக நடப்பது தெரிஞ்சு அந்த கோபத்துல வெளியில வந்து தொடங்கப்பட்டது ஒரு கட்சி. அதுல ஒரு லாஜிக் இருக்கு, புரியுதா உங்களுக்கு? மேலோட்டமாக அரசியலுக்குள்ளேயே இல்லாம திடீர்னு வந்து நான் இந்த கட்சிக்கு தான் எதிரி, எனக்கு அந்த கட்சி தான் எதிரி எனக்கு, என்னவா what is is nonsense bro?
மற்ற கட்சி தலைவர்களை இவர் பயன்படுத்தணும்னு நினைக்கிறாரா?
ஏங்க what is is nonsense bro? நான் சொல்றது புரியுதா இல்லையா? ஒரு கட்சிக்குள்ள இருந்து நிர்வாகத்துல கோளாறு இருக்குன்னு வெளியில வந்து சொன்ன கட்சி வேறு. நீங்க எதுவுமே தெரியாம மேலோட்டமாக இருந்துகிட்டு இவங்க எனக்கு இந்த எதிரி, இவங்க எனக்கு கொள்கை எதிரி, இவங்க எனக்கு கூட்டாளி, இதெல்லாம் என்னது?
எனக்கு உண்மையாகவே ஆதங்கத்துல பேசுறேன். இப்ப என்ன ஆதங்கம்னா, நாமளும் புதுமையை விரும்புறோம். நான் எதிர்த்தேன், எதிர்த்தது என்ன எதிர்த்தேன்னா, போதைப் பொருள் புழக்கத்துக்கு எதிராக நான் தொடர்ச்சியாக குரல் கொடுக்குறேன். இன்னைக்கு நேற்று குரல் கொடுக்கல, இதே பேச்சை நான் யாரு பண்ணாலும் கொடுக்குறேன். திரு ரஜினிகாந்த் அவர்களுக்கும் நான் கொடுத்தேன். உங்களால தான் வந்து ஐம்பத்தி மூணு சதவீதம் பேர் செவன்டிஸ் எயிட்டிஸ்லாம் சிகரெட் குடிக்க ஆரம்பிச்சாங்களான்னு இதே பேச்சை நான் பேசியிருக்கேன். எட்டு ஆண்டுகளுக்கு முன்பு என்னுடைய பேட்டியை போய் பாருங்க. அதனால தான் நான் என் வரலாறு தெரியுமான்னு கேட்டது கூட. இந்த புகைப்பிடிக்கிற பழக்கத்துக்கு எதிராக தொடர்ச்சியாக குரல் கொடுக்குறேன் நான். அப்படி இருக்கும்போது இந்த பாடல் வரி எனக்கு இது படத்துல இருக்கக்கூடாதுன்னு நினைச்சேன், அதை எதிர்த்தேன். அதை தாண்டி எனக்கும் விஜய் அவர்களுக்கும் எந்த எதிர்ப்பும் கிடையாது. இப்பவுமே சொல்றேன், சரி செய்து கொண்டு நல்லா வாங்கன்னு தான் சொல்றேன். நீங்க உண்மையா சொல்லணும்னா அனாவசியமாக, ரொம்பவே அனாவசியமாக நீங்க ஏதோ ஒரு யாரோ கொடுத்த ஐடியாவில் நீங்க எல்லா கட்சிகளையுமே இப்போ வந்து எதிரியாக்கிக்கிட்டீங்க. அது முற்றிலும் தவறானது, அது மிகவும் தவறானது. எப்படி பார்த்தாலும் இந்த ஐம்பது ஆண்டு காலத்துக்குள்ள ஒரு அரசியலாக இருக்கட்டும், இங்கே தமிழ்நாட்டோட வளர்ச்சியாக இருக்கட்டும், ஒரு பக்கம் அப்படிங்கிறது மற்ற மாநிலங்களோட ஒப்பிடும்போது எப்படி இருக்குங்கிறது நமக்கும் தெரியும், சரியா? அப்போ குறிப்பிட்டு பேசணும், ஒரு பொலிட்டிக்கல் நாலேஜ் இருக்கணும்,
என்னென்ன பிரச்சனை இருக்குன்னு தெளிவா பேசணும்.
தெளிவாக பேசணும். அந்த நாலேஜோட பேசுனா நானும் ஏற்றுக்குவேன். இந்த ஆட்சியில் இது நடந்தது, இந்த ஆட்சியில் அப்படி நடந்துட்டு அப்படின்னு சொன்னான். இப்போ நீங்கள் அதிமுகங்கிற கட்சியை நீங்கள் எதிரியாக நினைக்கல, ஆனால் அதிமுகங்கிற கட்சி இன்னைக்கு யார் கையில் இருக்குன்னு பேசுறீங்கன்னா அது என்ன விதமான பேச்சு? இன்னைக்கு எதிர்கட்சி தலைவராக இருக்கவர் நான்காண்டு காலம் முதல்வராக இருந்திருக்காரு, மக்கள் மனசுல இடம் பிடிச்சிருக்காரு முதல்வரா. எந்த சினிமா பின்னணியும் இல்லாம ஒருத்தர் முதல்வரா இருந்து இன்னைக்கு திரும்ப எடப்பாடி அவர்கள் ஆட்சிக்கு வரணும்னு சொல்லி மக்கள் சொல்ற அளவுக்கு அந்த ஆட்சியை செஞ்சிருக்காருல்ல. நீங்க எங்க கோமாவில இருந்தீங்க? நான் சொல்றது புரியுதா இல்லையா?
ஆனா அதுவும் ஒரு விமர்சனமா இருக்குல்ல. அதிமுக வந்து இவர் பேசுறதே இல்ல. அதாவது அதிமுக வந்து இவர் பேசாததால இவர் ஃபுல்லாவே திமுகவோட எதிர்ப்புல தான் இருக்காரு அப்படின்ட்டு.
ஏங்க, அதிமுகவை பேசுறது இல்லை அப்படிங்கிற இடத்தை இவர் எப்படி தன்னை காமிச்சுக்கிறாருன்னா, தனக்கு எதிரியாக, அதாவது திமுகவுக்கு எதிர்கட்சியாக இவர் கட்சியா அப்படி காண்பிச்சுக்கிறாரே தவிர அதிமுகவை பேசல அதிமுகவை பேசல நாம சொல்லி அதிமுகவோட இவர் நட்போட இருக்காருன்னு எடுத்துட்டு போக முடியல. எடுத்துட்டு போயிருக்கலாம். ஒருவேளை நேத்து இன்னைக்கு வேற யார் கையிலயோ அதிமுக இருக்குன்னு இவர் சொல்லாம இருந்திருந்தாருன்னா நாம அப்படி எடுத்துட்டு போயிருக்கலாம். இவர் வந்து தன்னை ஒரு பிரதான எதிர்கட்சியாக எலெக்ஷன்லேயே நிற்காம மக்கள்கிட்ட ஓட்டே வாங்காம கஷ்டப்பட்டு அவங்க அறுபத்தேழு தொகுதி ஜெயிச்சு அவங்க எதிர்கட்சி தலைவராக வந்து உட்கார்ந்துருக்கும் போது எந்த சிரமமுமே இல்லாம நான் தான் எதிர்கட்சி நான் தான் எதிர்கட்சின்னு அவர் வாயால சொல்லிக்கணும்னு நினைக்கிறாருங்கிறதுக்காக அதிமுகவை குறிப்பிட்டு பேசாம இருந்திருக்காருங்கிறது நேற்று தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். மற்ற அரசியல் ஆய்வாளர்கள்லாம் என்ன தெரிஞ்சுக்கிட்டாங்களோ, பட் என்னை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து அவர் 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 என்ன சொன்னாரு, அவர் பேசின வசனம் எடுத்த உடனே வந்து நாங்கள் வந்து சிங்கத்தை தான் வேட்டையாடுவோம், சிங்கம் வந்து வேட்டையாடுறதெல்லாம் சிங்கத்தை விட பெரிய விலங்குகளை தான் வேட்டையாடுவோம். அப்படித்தானே அவரோட பேச்சை ஆரம்பிச்சாரு. அப்ப அந்த இடத்துல நாம் தமிழர் கட்சியுடைய சீமான் அவர்களையும் குறிப்பிடுறாரு. அப்புறம் அங்க அங்க வந்து கமலஹாசன் அவர்களை குறிப்பிடுறாரா அல்லது ரஜினிகாந்த் அவரை குறிப்பிடுறாரான்னு தெரியல. இப்ப இது என்னங்க, ஒரு என்ன காசு பேசுற இடமாங்க அரசியல் மேடை? நான் கேட்கிறேன், உட்காந்துட்டு அப்படி இப்படின்னு பேசிட்டு இருக்கிறதுக்காக ஒரு அரசியல் மேடை போட்டு லட்சம் பேர் உட்காந்துருக்கான் முன்னாடி. ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு வேதனையில இருக்கான். ஒருத்தனுக்கு கல்வி கடன் தள்ளுபடி வேணும்னு உட்காந்துருக்கான். கஷ்டப்பட்டு ஃபீஸ் கட்ட முடியாம நாங்க கடன் வாங்கி கட்டியிருக்கோம், இன்னைக்கு எனக்கு வேலை கிடைக்கல, என் கடனை தள்ளுபடி பண்ணுங்கிறான். அது குறித்து பேசுங்க. அரசு ஊழியர்கள்ல பாதி பேர் எனக்கு பழைய ஓய்வூதிய திட்டம் வேணும்னு உட்காந்துருக்காங்க, அவங்கள குறித்து பேசுங்க. இந்த யோகா ஆசிரியர்கள்லாம் அவர்களுக்கு அரசு பணி வேணும்னு கேட்கறாங்க, அவர்களை குறித்து பேசுங்க. இன்னைக்கு பேசுறதுக்கு ஒரு இடம் அங்க பல இடம் இருக்கு. உடல் ஊனமுற்றோர்கள் இருக்காங்க, அவர்களுக்கான இடம் கிடைச்சிருக்கா? அது குறித்து பேசுங்க. இன்னைக்கு கொரோனா காலகட்டத்துல உயிரிழந்த அரசு ஊழியர்களோட மனைவி கணவர் அவர்களுக்கெல்லாம் வேலை கிடைச்சிருக்கா? இன்னைக்கு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் ஆக போகுது. அவர்களுக்கு வந்து ப்ரியாரிட்டியில போடுறேன்னாங்க, போடல, மன உளைச்சல்ல இருக்காங்க. அது குறித்து பேசுங்க.
இது போல பிரச்சனை இருக்கிறவங்கள தான் நேரடியா அவர் வந்து அழைச்சி சந்திக்கிறார்ல.
யாரை சந்திக்கிறாரு?
இதை இது சமீபத்தில் கூட துப்புரவு பணியாளர்கள் போராட்டம் பண்ணாங்க.
ஏங்க, இது மாதிரி கூப்பிட்டு வச்சு சந்திக்கிறதெல்லாம் தயவு செய்து சொல்லாதீங்க.
அவங்கள வந்து நேரடியாக கூப்பிட்டாரு.
எப்பேற்பட்ட தலைவர்கள் கூட மக்களை தேடி தான் போய் அரசியல் செய்யணுமே தவிர மக்கள் நம்மளை தேடி வரணும்னு நினைக்கிறது வந்து உண்மையாகவே அது மக்கள் பணி கிடையாது.
இல்ல காவல்துறை அனுமதி கொடுக்கல அவர் போய் சந்திக்கிறதுக்குன்னு சொல்றாங்க.
அதெல்லாம் கிடையாதுங்க. எந்த இடத்துக்கு காவல்துறை வந்து அனுமதி கொடுக்காம இருந்திருக்கு? நீங்க எனக்கு புரியல. அந்த காவல் இந்த காவலரால் தாக்கப்பட்டு இறந்து போனார்ல அஜித்குமார், அவர் வீட்டுக்கு போனார்ல, அப்ப மட்டும் எப்படி அனுமதி கொடுத்தாங்க? அங்க மட்டும் கூட்டம் வராதா? அங்க உள்ளவங்களாம் வெளிநாட்டுக்காரவங்களா? இல்லை, எனக்கு தெரியாம கேட்குறேன். இது என்னங்க, சும்மா காரணம் சொல்லணுங்கிறதுக்காக இவர் வந்தா கூட்டம் வந்துடும், இவர் வந்தா எங்களால கட்டுப்படுத்த முடியாது, தானே கிரியேட் பண்ணிட்டே போறீங்க. இது தவறு. மக்கள் பணிக்குன்னு வந்துட்டா மக்களுக்கான சேவகனாக நாம செயல்களை தொடங்கினா மட்டும்தான் நீங்க மக்களுக்கானவர். நீங்க எவ்வளோ பெரிய ஆளா வேணாலும் இருங்க.
விஜய் செலக்டிவான விஷயத்துக்கு மட்டும் குரல் கொடுக்குறாரு அப்படின்னு சொல்ல முடியுமா?
ஆமா, ரொம்ப செலக்ட் பண்றாரு. அதெல்லாம் டீம், அவங்க அட்வைஸ், சுயமாக சிந்திச்சு தன்னந்தனியாக செயல்படக்கூடிய திறன் உள்ள ஒரு நல்ல தலைவராக உருவாகணும்னா அதற்கு காலம் எடுக்கும், காலம் எடுக்கும். அந்த காலம் யாராலையும் இது முடியாது நடக்காதுன்னா நான் சொல்ல மாட்டேன். எல்லாருக்கும் எல்லா திறமையும் இருக்கலாம், ஒரு குறிப்பிட்ட காலம் எடுக்கும் அப்படிங்கிறது தான். இன்றைக்கு வந்து யாரோ சொல்வதை கேட்டுக்கொண்டு இந்த பிரச்சனைக்கு பேசுவோம், இந்த பிரச்சனைக்கு சைலண்ட் ஆயிடுவோம், இதை இப்படி பேசுவோம், இதை இப்படி முடிச்சு போட்டுருவோம், இதை இங்கே முடிச்சு போட்டுருவோம், சும்மா ஃபாசிசன்னு சொல்லி இதை பேசுவோம், இப்படி என்னென்ன வந்து சும்மா ஒரு மேலோட்டமாக அந்த முகநூலில் எழுதுறாங்கல்ல இந்த நிறைய பேர் வேலை இல்லாத நேரத்தில், அதெல்லாம் எடுத்து பொறுக்கி எடுத்துட்டு வந்து அதெல்லாம் பேசினா எப்படி இருக்குமோ அப்படி பேசியிருக்காருங்க. அதான்
விஜய் ஒரு பக்கம் இந்த மாதிரியான மாநாடுகள் நடத்தி இந்த மாதிரி போயிட்டு இருக்கும்போது இப்போ இன்னைக்கு வந்து அமைச்சர் K K S S R Ramachandran அவர்கள் வந்து பேசின ஒரு விஷயம் வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. அதாவது ஆயிரம் ரூபாய் கொடுக்கறது வந்து பெரிய சாதனையாக திமுக அரசு பேசிட்டு இருக்கும்போது ஒருத்தவங்க ஒரு நாலு லேடிஸ் போயிட்டு கேட்குறாங்க, அதாவது வயசானவங்க, அவங்க போயிட்டு எங்களுக்கு மா மகளிர் உரிமை தொகை வரலை அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அவர் சொல்கிறாரு, நீங்கள் மூக்குத்தி கம்மல்லாம் போட்டிருக்கீங்க, உங்களுக்கு எப்படி கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க நீங்க?
அது அதற்கு முன்னதாகவே ஆர்கே நகர் சட்டமன்ற தொகுதியில் அங்கே எம்எல்ஏ வந்து ஒரு தெருவுக்குள்ளே போகும்போது அங்கே மக்கள் சொல்லியிருக்காங்க, பெண்கள் எங்களுக்கும் வரல ஆயிரம் ரூபான்னு. அதுக்கு அவர் என்ன சொல்லியிருக்காரு, இந்த தெருவில் பைத்தியம் நிறையா இருக்கான்னு கேட்டிருக்காரு. நீங்கள் என்னம்மா பைத்தியமான்னு கேட்டிருக்காரு. அதற்கடுத்து இதுக்கு வரேன். அடுத்து இந்த கே கே எஸ்எஸ்ஆர் வந்து கம்மல் இருக்கக்கூடாது, அது இருக்கக்கூடாது. இவர்களுக்கு என்னென்னா அவங்க தேர்தல் வாக்குறுதியில் என்ன கொடுத்துருக்காங்கன்னே அவங்க மறந்துட்டாங்க. இப்போ யார் பைத்தியம்னு தான் நம்ம கேட்கணும். இப்போ திமுக இருக்கு, அனைத்து மகளிருக்கும் ஆயிரம் ரூபாய்னு சொல்லிட்டு இன்னைக்கு பெண்கள் போகிற வர இடத்துல நீங்கள் போயிட்டு வந்துட்டு இருக்க இடத்துல கேட்கும் போது இது மாதிரி இழிவாக, அப்ப தமிழ்நாட்டில் பெண்கள் ஒரு மூக்குத்தி கம்மல் கூட போட்டிருக்க கூடாதா? அந்த அளவுக்கு அவர்களை கீழ்த்தரமாக எதுவுமே இல்லாம அந்த நிலையில தான் நீங்க வச்சிருக்கீங்களா? நாடு நடந்து நாட்டில் சூழ்நிலை இருக்கா அவ்வளோ ஏழ்மையில? எனக்கு என்ன பேசுறதுனே தெரியல. இவர்கள் மேலே வர்ற கோபம்ங்கிறது தாங்க முடியாத கோபம். இதையெல்லாம் பார்த்து பெண்கள் தான் பொங்கி எழணும். உங்களுடைய கோபத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் காட்டணும். பைத்தியமான்னு கேட்டால் நாங்கள் நல்லா தான் இருந்தோம், தேர்தல் வாக்குறுதியில் ஒன்று போட்டுட்டு பொய் வாக்குறுதியை போட்டுட்டு நீங்கள் இப்போ வந்து நடந்துக்கிறீங்க, மன உளைச்சலுக்கு ஆளாக்கிட்டீங்க. மக்களுடைய மன உளைச்சலை அதிகார மமதையில பார்க்கும்போது அது என்னவா தெரியுது? பைத்தியமா தெரியுது. இன்னைக்கு போராடுறாங்கல்ல, செவிலியர்கள் போராடுறாங்க, தற்காலிக ஊழியர்கள் போராடுறாங்க, தூய்மை பணியாளர்கள் போராடுறாங்க, இப்படி போராட்டங்கள் நிறைஞ்ச ஒரு தமிழ்நாடா இருக்குல்ல. இவர்களை எல்லாம் பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது? அதிகார போதையில உங்களுக்கு பார்க்கும்போது எல்லாரும் பைத்தியமா தான் தெரியுறாங்க. இதுதான் திமுகவுக்கு சரியான பாடத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் கொடுக்கும்.
இப்போ வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தமிழ்நாடு முழுவதும் எல்லா தொகுதிகளுக்கும் சுற்றுப்பயணம் மேற்கொ மேற்கொண்டிருக்காரு. இதை விமர்சனம் பண்றவங்க வந்து எப்படின்னா, திமுக கூட்டணி வந்து பலமா இருக்கு, எந்த மாதிரியான ஒரு சுற்றுப்பயணம் மேற்கொண்டாலும் இதை திமுகவுடைய கூட்டணியின் பலத்தை வந்து உடைக்க முடியாது அப்படின்னு திமுக இருக்கக்கூடிய அமைச்சர்கள் பேசுறாங்க.
ஏங்க, ஒரு கூட்டணி பலமா இருக்கிறதுனால மட்டும் வெற்றி கிடைச்சிடாதுங்க. இன்னைக்கு விடுதலை சிறுத்தை கட்சி இருந்தாலும் தூய்மை பணியாளர்கள் விஷயத்துல திரு திருமாவளவன் அண்ணன் அவர்கள் பேசியதுங்கிறது முற்றிலும் தவறானது. யாருமே ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு கருத்தை அவர் பேசுறாரு. ஏன்னா ஒரு ஒரு தலைமுறை வந்து தூய்மை பணியாளர்களாக இருந்தால் அடுத்த தலைமுறை தூய் தூய்மை பணியாளர்களாக வரணும்னு இங்க யாருமே எங்கேயுமே எழுதி வைக்கல, எந்த சட்டமும் கிடையாது. அவர்கள் வீட்டில் உள்ள பிள்ளைங்க இன்ஜினியராகவும் டாக்டராகவும் வக்கீலாகவும் நல்ல நல்ல துறைகளில் வேற வேற படிப்புகளுக்கு போறதுக்கும் தகுதி உடையவர்களாக படிக்க வைக்கிறதுக்கு அவர்களுக்கு பணி நிரந்தரம் கேட்குறாங்க. அந்த குடும்பத்தோட முன்னேற்றம்ங்கிறது அடுத்த தலைமுறையை படித்த பட்டம் பெற்றவர்களாக மாற்றுவதற்கான ஒரு இடம்தான் அதை தவிர, அதை எப்படி அரசியல் வந்து எந்த அளவுக்கு மோசமாக ஒரு கூட்டணியை காப்பாற்றணும், திமுகவை காப்பாற்றணுங்கிறதுக்காக உங்களை நம்பி உங்களை சுற்றியுள்ள உங்களுக்காக உள்ள மக்களுக்கு எதிராகவே நீங்க பேசுறீங்க, அது தவறு.
அது நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள முடியாது. பார்த்துட்டு இருக்க மக்கள் வந்து அண்ணன் இருக்காரே ஓட்டு போட்டுரும் நினைக்க மாட்டாங்க. இன்னைக்கு பட்டியலின மக்களே முழுவதுமாக திசை திருப்பிட்டாங்க. இவங்களெல்லாம் வேண்டாங்கிற முடிவுக்கு வந்துட்டாங்க. இவங்கெல்லாம் நமக்கானவங்க இல்லை. வேங்கைவயல் பிரச்சனையில ஆரம்பிச்சு ஒவ்வொரு பிரச்சனையிலையுமே இன்னைக்கு இவர்கள் நமக்கானவர்கள் அல்லங்கிற முடிவுக்கு வந்துட்டாங்க. ஏன்னா கம்யூனிஸ்டாக இருக்கட்டும், விசிகாவாக இருக்கட்டும், காங்கிரஸாக இருக்கட்டும், மேகதாது அணை பிரச்சனை எடுத்துக்குவோம். அங்கே காங்கிரஸ்காரவங்கள்ட்ட இவங்க சொல்லி அந்த அந்த பிரச்சனைக்கு இவங்க ஓப்பனாக போய் ஏதாவது சப்போர்ட் பண்ணுறாங்களா நமக்காக? அப்போ அரசியலில் வந்து இவர்கள் ஒரு வாக்கு வங்கியாக மக்களை பயன்படுத்திட்டு வராங்கங்கிறத மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால கூட்டணியினால மட்டும் வெற்றி கிடையாது. மக்கள் பிரச்சனைகளை இப்போ இந்த புரட்சி பயணம் ஒன்று மேற்கொள்றாரு, மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம்னு நல்ல தலைப்பு. உண்மையாகவே அந்தந்த தொகுதிக்கு போய் அந்தந்த இடத்துல உள்ள பிரச்சனைகள் குறித்து பேசும்போது அது மக்கள் மனசுல பதியுது. இதுதான் அரசியல். இங்கே வந்து விவசாயிகளை பற்றி பேசணும், இங்கே நெசவாளர்களை பற்றி பேசணும், இங்கே மீனவர்களை பற்றி பேசணும், இந்த இடத்துல என்ன பிரச்சனையோ அதை குறித்து பேசணும்னு ஒவ்வொரு இடத்திலும் அந்த பகுதி சார்ந்த மக்களை சார்ந்து, மக்கள் நலன் சார்ந்து, அவர்கள் வாழ்வாதாரத்தை சார்ந்து, சிறு தொழில் குறு தொழில் இந்த மாதிரி தொழில் பண்றாங்களா அவர்களுக்கு என்ன செய்யணும், இதையெல்லாம் திட்டம் வகுத்து பேசுறாருல்ல. இந்த பேச்சு திரு எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் பேசுறதுனால அவர்களுடைய கூட்டணி மக்கள் கூட்டணியாக மாறுது. மக்கள் மனசுல போய் ஆமா நமக்காக பேசியிருக்காரு அப்படிங்கிற ஒரு இடத்தை உருவாக்கிட்டு
மக்களை நேரடியா போய் பார்க்கும்போது அவங்க பிரச்சனையை ஈஸியா தெரிஞ்சுக்க முடியும்.
நிச்சயமா மக்களை நேரடியாக பார்க்கும்போது, அந்த பகுதியில பார்க்கும்போது, இப்போ ஒவ்வொரு ஊருக்கும் போகும்போது அந்த ஊர் பிரச்சனை, இப்போ என் ஊர்ல என்ன பிரச்சனைங்கிறது அந்த ஊர் மக்கள்கிட்ட நான் போய் போய் அந்த ஊர் மக்கள்கிட்ட நான் பேசும்போது அவர்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கும். ஆமாம்மா எப்படிம்மா கரெக்டாக சொல்றீங்க அப்படிதான் கேட்குறாங்க. இந்த ஊர்ல இந்த பிரச்சனை இருக்கா அப்படின்னு கேட்குறாங்கல்ல. இதை ஏற்படுத்துவது தான் ஒரு நல்ல அரசியல். இதை அவர் மிகச்சிறப்பாக இந்த பிரச்சார பயணத்தில் மேற்கொள்றாரு. அதனால இவர்களுக்கான ஸ்கோர், அதிமுகவுக்கான ஸ்கோர் வந்து டிஎம்கே கூட்டணி ஸ்கோரை விட இந்த ஸ்கோர் கொஞ்சம் அதிகமாக தான் இன்னைக்கு இருக்கு. Thank you, நன்றி.